Hello friends, welcome to Ayan's garden. நான் இன்றைக்கி உங்களுக்கு என்னுடைய மனவேதனையெல்லாம் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போகிறேங்க. ஆமாங்க, மழை வந்தாக்க நம்ம செடிகளுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம்னு நம்ம நினைக்கிறோங்க. ஆனால் மழை வந்தால் நம்ம தண்ணி மட்டும்தாங்க ஊற்ற வேண்டியதில்லை. மற்றபடி எல்லாம் எப்படி தேர்ந்து அந்த எல்லா நோய்களும் பூச்சி புழுக்கள் வியாதிகள் எல்லாம் எப்படித்தே நம்ம செடிகளை தேடி வருமோ தெரியலைங்க. ஆமாங்க, அப்படி வந்ததுங்க என் தோட்டத்துக்கு அலையா விருந்தாளிகள். என் தோட்டத்தை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். எவ்வளோ பூக்கள், எவ்வளவு அழகு. இந்த ஒயிட் கொடி ரோஸை பாருங்கள், அப்படி கொத்து கொத்தாக பூத்துருக்குது, எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். ஆனால் இந்த சந்தோஷத்தையெல்லாம் கெடுக்கிறாப்புல நம்ம தோட்டத்துக்கு நிறைய அலையா விருந்தாளிகள் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. இவங்களையெல்லாம் நான் எப்படித்தான் என் தோட்டத்தை விட்டு அப்புறப்படுத்த போகிறேன்டே எனக்கு தெரியலை. ஆமாங்க, நான் ஒவ்வொரு நாளும் 3 விதமான லிக்விட் மருந்து தயாரித்து வச்சுருக்கேங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் என் தோட்டத்தில் இந்த மருந்துகளை கொடுத்துக்கிட்டே இருக்கேங்க. ஆனால் எதாலையும் என்னை கட்டுப்படுத்த முடியலைங்க. ஏன்னா அவ்வளவு அலையா விருந்தாளிகள் இருக்கிறாங்க. ஏன்னா எனக்கு இது என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரியலைங்க. என்ன இவ்வளோ பில்டப் கொடுக்குறேன்னு பார்க்குறீங்களா? என்னுடைய அலையா விருந்தாளிகளை நான் உங்களுக்கும் காமிக்கிறேங்க. என்னால் என்னுடைய கஷ்டத்தை உங்கள்கிட்டையும் நான் சொல்கிறேன் பாருங்கள். எவ்வளவு விருந்தாளிகள்லாம் இருக்கிறாங்கன்னு நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. ஏண்டா இதே போல் உங்களுடைய தோட்டத்துகள்லேயும் வராமல் நீங்கள் உங்கள் தோட்டத்தையும் நீங்கள் பாதுகாத்துக்கிறனுங்க. இங்கே பாருங்கள், அந்த அலையா விருந்தாளிகள்லாம் இவங்க தாங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ சுகமாக எவ்வளவு தான் மண்ணில் தூங்குறாங்கன்னு பாருங்கள். நம்ம கிளப்பி விட்டோன்னே அவங்க பாருங்கள், அவங்க எவ்வளோ வேகமாக எவ்வளோ ஸ்பீடாக போகிறாங்கன்னு பாருங்களேன். இவங்க போயிடுறாங்களாம், இங்கேருந்து போய் அங்கே தனியாக உட்காந்துக்கிறாங்களாம். எவ்வளோ ஸ்பீடாக போகிறாங்கன்னு பாருங்கள். இந்த இவங்களையெல்லாம் எப்படித்தான் நான் என் தோட்டத்துலேருந்து விரட்ட போகிறேன்னு தெரியலை. இங்கே பாருங்கள், இது என் பேரி ரோஸுங்க. இதில் அப்படி கூடு கட்டி வச்சுருக்குதுங்க. இலையெல்லாம் ஒன்றா சேர்த்து இது ஒரு விதமான பூச்சிங்க. இங்கே இந்த பாருங்கள், தரையில் பாருங்கள் எவ்வளவு புழுக்கள் கிடக்குதுன்னு. தொட்டிலையும் செடியில் மட்டும் இல்லைங்க, தரையிலலாம் நிறைய இருக்கிறாங்க. எனக்கு அப்படி ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சுங்க இவங்களை இதை பார்க்கையில். இங்கே பாருங்கள், ஒவ்வொரு செடியிலையும் ஒவ்வொரு பூக்களையும் எவ்வளவு புழுக்கள் இருக்குதுன்னு நான் எல்லாத்தையும் காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இந்த பூவில் பாருங்கள் எவ்வளவு தான் உட்காந்துருக்குன்னு. எவ்வளவு தான் நம்ம மருந்தடித்தாலும் அதை விட்டு நகல மாட்டேன்னு அடம் பிடிச்சி உட்காந்துருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த செடியோட தண்டில் அதில் பாருங்கள், அந்த புழுவை பாருங்கள். ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு புழுவும் இருக்குதுங்க. ஒரே மாதிரி இல்லைங்க புழுக்கள்லாம். ஒவ்வொரு புழுவும் ஒவ்வொரு விதமாக இருக்குது. இந்த புழுக்கள்லாம் எப்படித்தே வந்துச்சுன்னு தெரியலைங்க. இங்கே பாருங்கள், இந்த இலையை வெறும் சாதாரண இலைன்னு நினச்சிட்ருக்குறோம், செந்தளிராக இருக்குது. அது போலவே அந்த புழுவும் அதே போல் இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், இந்த பூவில் உள்ள புழு உட்காந்துருக்குதுங்க. ஒவ்வொரு புழுக்களும் அப்படித்தான் அவ்வளோ அந்த எப்படி பூக்கள் இருக்குமோ அதே நேரத்தில் தாங்க அந்த புழுக்களும் இருக்குது. அந்த செடியில் இருந்தால் இலைகள்ல இருந்தால் இலை நிறத்தில் இருக்குது, பூக்களில் இருந்தால் பூ என்ன கலர் நிறம் கலர் இருக்கோ அதே கலரில் இருக்குதுங்க. அவ்வளோ ஒரு கஷ்டம் இந்த புழுக்களையெல்லாம் எப்படித்தே விரட்டுறதுன்னு எனக்கு தெரியலைங்க. நான் 3 விதமான மருந்து லிக்விடு மருந்து தயாரித்து வச்சுருக்கேங்க. அதை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் என் செடிகளுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு வரேன். அப்படி இருந்து கட்டுப்படுத்த முடியலைங்க என்னால். இங்கே பாருங்கள், இந்த ரோஸ்க்குள்ளே எவ்வளவு அழகாக எவ்வளோ ஜோராக உள்ளே படுத்துருக்குறாங்கன்னு பாருங்கள். உள்ளே உங்களுக்கு தெரியுதா? இங்கே பாருங்கள், இந்த பூவுலையும் நடுவில் இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், எவ்வளவு பூ அழகாக உள்ளே உட்காந்துருக்குதுன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த பூவை அழகான பூவுங்க இது. இதை அப்படியே கட் பண்ணி வச்சுருக்குதுங்க. அப்படியே அந்த இதழ்களையெல்லாம் அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்குதுங்க. இங்கே பாருங்கள், இந்த மொட்டை பாருங்கள், அப்படியே மொட்டை தொலைச்சிக்கிட்டு உள்ளே இருக்குதுங்க. இந்த மொட்டுக்குள்ளே அப்படி எப்படித்தேன் உள்ளே அதை தொலைச்சிட்டு போகுதுன்னு தெரியலை. அங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய தொலை இருக்குதுன்னு பாருங்கள் அந்த மொட்டில். இங்கே பாருங்கள், இந்த மொட்டை அப்படி கட் பண்ணி வச்சுருக்குதுங்க. இந்த பூவில் நடு சென்டரில் இருக்குதுங்க புழு. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இந்த எல்லோ கலரில் அதே அந்த பூ என்ன நிறம் இருக்குதோ அதே நேரத்தில் அந்த புழுக்களும் இருக்குங்க. இது பாருங்கள், அப்படியே இந்த பூ மொட்டை காஞ்சி போச்சுங்க. இங்கே பாருங்கள், இந்த மொட்டுக்களே அழகாக இருக்கிற மொட்டு அப்படியே கட் பண்ணி வச்சுருக்குது. இங்கே பாருங்கள், இதுக்குள்ளேயும் புழு இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், இந்த இதுலேயும் பாருங்கள், அந்த உள்ளே பாருங்கள், அந்த இதழ்களுக்கு நடுவில் உள்ள இதை இந்த வண்டு பாருங்கள், அந்த ரோஜா பூ இந்த பாருங்கள், இந்த புழுக்கள் பூவெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே எச்சங்களை போட்டு வச்சுருக்கு. இந்த பூ வண்ண அப்படியே கருகி போச்சுங்க. என்னுடைய தோட்டத்தில் நான் இந்த புழுக்கள்கிட்டேருந்து என்னுடைய தோட்டத்துகளையெல்லாம் நான் பாதுகாக்கணுங்க. என்னுடைய மன கஷ்டத்தை உங்கள்கிட்டலாம் பகிர்ந்துக்கணுங்கிறதுக்காக தாங்க இந்த வீடியோ போடுறேன். நான் இதுக்கு தொடர்ந்து இதுகளுக்கு மருந்து கொடுத்து என்னுடைய தோட்டத்தை பாதுகாத்து காப்பாற்றிட்டு சந்தோஷமாக நான் எங்கள் தோட்டத்தை காப்பாற்றிட்டேங்கிற சந்தோஷத்தோடு நான் அடுத்த வீடியோ உங்களுக்கு போடுறேன் பாருங்கள். என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கேட்குற ஒவ்வொரு கேள்விகளுக்கும் நான் அப்போ தாங்க பதில் சொல்ல முடியும். இந்த பார்த்தீங்களா, என்னுடைய தோட்டம் எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த தோட்டத்துகளையெல்லாம் நான் அழிச்சே தீருவேங்கிற பிடிவாதத்தோடு இருக்குதுங்க அந்த புழுக்கள். புழுக்களை நான் எப்படியாவது விரட்டணுங்க. Happy garden. நான் செஞ்ச ஒரு சின்ன அஜாக்கிரதை தாங்க. மழை தான் பெய்யுதே, நமக்கு செடிகளுக்கு தண்ணியெல்லாம் ஊற்ற வேணாம் நம்ம போய் அப்படின்ட்டு அசால்ட்டாக நான் மாடிக்கு போய் பார்க்காம இருந்தது தாங்க இவ்வளோ வினைய ஆரம்பிச்சிருச்சு. யாருமே அசால்ட்டு பண்ணாதீங்க. உங்களுடைய செடிகளையெல்லாம் இந்த புழுக்கள் பூச்சிகள்லேருந்து பாதுகாத்து கவனமாக வச்சுக்கோங்க. ஏன்டா இது வர ஆரம்பிச்சிருச்சுன்னா இதை ரொம்ப கட்டுப்படுத்துறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. நீங்களும் இதே போல் மருந்துகளை தெளித்து, பூச்சி இருக்குதோ இல்லையோ வாரத்துக்கு ஒரு தடவை நம்ம செடிகளுக்கெல்லாம் மருந்து தெளித்து உங்கள் செடிகளையும் பாதுகாத்து வச்சுக்கோங்க. நோய் தாக்குதலிருந்து பூச்சிகள் தாக்குதலிருந்து பாதுகாத்து வச்சுக்கோங்க. Happy gardening.